வணக்கம். புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறையின் சார்பாக இந்த செய்தியை தங்களுக்கு நான் பகிர விரும்புகிறேன். கடந்த 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் வந்து அரியாங்குப்பம் பகுதியில் நடந்தது. கடலூர்ல இருந்து வந்த ஒரு தனியார் பேருந்து ஒரு மோட்டார் சைக்கிளின் மீது மோதி 2 சிறுவர்கள் உயிரிழந்தது அனைவருக்கும் தெரிந்திருக்கலாம். அந்த சிறுவர்கள் எங்களது விசாரணையின் போது அந்த சிறுவர்களுக்கு அந்த இது 2 சக்கர வாகனங்களை ஓட்டுவதற்கான லைசன்ஸ் எதுவும் இல்லை. லைசன்ஸ் எதுவும் அந்த சிறுவர் பெறவில்லை. 18 வயதுக்கு குறைந்த சிறார்கள். இதில் வேதனையான ஒரு விஷயம், சம்பவ இடத்திலேயே ஒரு சிறுவர், வண்டியை ஓட்டி வந்த சிறுவர் இறந்து விட்டார். மற்றொருவர் சிகிச்சையில் இருக்கும்போது இறந்து விட்டார் மறுநாள். இதை ஒரு செய்தியாகவும் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வையும் கேட்டுக்கொண்டு இந்த விழிப்புணர்வை நாங்கள் உருவாக்கி வருகிறோம். இந்த ஆக்சிடென்ட்ல 2 குழந்தைங்க இறந்தது மிகவும் அதிர்ச்சியான ஒரு செய்தியாகவும் அதே சமயத்தில் வருந்தத்தக்க ஒரு செய்தியாகவும் உள்ளது. இதன் மூலம் நாங்கள் பொதுமக்களை கேட்டுக்கொள்வது என்னவென்றால், பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளின் நடவடிக்கையை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். லைசன்ஸ் இல்லாம அவங்க வண்டி ஓட்டக்கூடாதுன்றத மனசுல ஆழ நீங்க பதிய வைக்கணும். உங்க குழந்தைங்க ஆசைப்படுறாங்க அப்படின்றதுக்காக உங்களுடைய 2 சக்கர வாகனத்தையோ இல்ல அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிறவங்களுடைய 2 சக்கர வாகனத்தையோ எந்தவித காரணத்தை மட்டும் முன்னிட்டும் நீங்க அவங்கள ஓட்ட அனுமதிக்காதீங்க. இவ்வாறு இந்த குழந்தைங்க வந்து பாவாணர் நகர் பகுதி பூமியான்பேட்டையை சேர்ந்தவர்கள். பெற்றோர்களுக்கு தெரியாமல் அந்த வண்டியை வந்து எடுத்துக்கிட்டு கடலூர் வரை போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வர சமயத்துல இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. நம்முடைய பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை தொடர்ந்து கண்காணிக்கும் பட்சத்தில் இந்த விபத்துகளை நம்மால் தடுக்க இயலும். இந்த விபத்தை தடுக்கிறது மட்டும் இல்லாம தன்னுடைய குழந்தைகளுடைய கண்காணிக்கை தொடர்ந்து கண்காணிக்கிறது மூலமா வேறு சில குற்றத்திலையும் வேறு சில பழக்கத்துக்கு அவங்க ஆளாவதையும் பெற்றோர்களாகிய நீங்கள் தடுக்கலாம்ன்றதுதான் எங்களுடைய காவல்துறையினுடைய செய்தி மற்றும் எங்களுடைய வேண்டுகோள். அதாவது பெற்றோர்கள் தெரிந்து 18 வயது குறைவான சிறார்களுக்கு வண்டியை ஓட்ட அனுமதி அளித்து வண்டியை அவர்களிடம் கொடுத்து ரோட்டில் வண்டியை ஓட்டச் செய்தால் அவர்களுக்கு 3 மாத சிறை தண்டனையும் 25,000 ரூபாய் அபராதம் அபராதமும் விதிக்கப்படும். இது சட்ட விதியில் சொல்லப்பட்டது. இது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்து போக்குவரத்து காவல்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அதே போல 18 வயது குறைந்தவங்க வண்டியை எடுக்கவே கூடாது. அதை மீறி எடுத்து ஒரு விபத்தை உண்டாக்குனா அவங்களுக்கு வந்து 5000 ரூபாய் வரை அபராதமும் 25 வயது வரை அவங்க டிரைவிங் லைசன்ஸும் பெற முடியாதுன்னு சட்ட விதியில சொல்லியிருக்கு. இதை எல்லாத்தையும் நீங்க வந்து உங்க குழந்தைங்க கிட்ட எடுத்து சொல்லி எந்த காரணத்தை முன்னிட்டும் இளம் சிறார்கள், 18 வயது நிரம்பாத நபர்கள் லைசன்ஸ் பெறாம வண்டியை ஓட்ட அனுமதிக்க கூடாது. இது பெற்றோர்கள் கவனத்திற்கு. அதே மாதிரி 18 வயசு ஆன பிறகு அவங்களுக்கு லைசன்ஸ் எடுத்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஹெல்மெட் போட்டுக்கிட்டு தான் வண்டியை ஓட்டுனதையும் அந்த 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 அவர்கள் மனசுல வந்து ஆழமா பதிய வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நாங்கள் எடுக்க போகும் அடுத்து வர புத்தாண்டு காலத்தில் இருந்து நாங்கள் எடுக்க போகும் நடவடிக்கைகளுக்கு எல்லோரும் நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும் என்று கூறியும், அதே சமயத்தில் உங்க குழந்தைங்க லைசன்ஸ் இல்லாம 18 வயசு கம்ப்ளீட் ஆகாம வண்டியை ஓட்டக்கூடாதுன்றதுல தெளிவா இருங்க. எடுத்து எல்லா இதுக்கும் சொல்லுங்க. குழந்தைங்களுக்கு நீங்க வண்டியை ஓட்ட அனுமதிக்காம இருந்தாலே நீங்க செய்யற ஒரு பெரிய காவல்துறைக்கு மட்டும் இல்லை, உங்க குடும்பத்துக்கும் நீங்க ஒரு செய்யற ஒரு பெரிய செயலாகவும் அது இருக்கும். அதனால எங்களுடைய செய்தி இது மூலமா பொதுமக்களுக்கு தெரிவிக்கிறது என்னவென்றா, 18 வயது குறைந்த நபர்களுக்கு எந்த காரணத்தை முன்னிட்டும் குழந்தைங்க ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு அவங்கள வண்டி ஓட்டுறதுக்கு நீங்க அனுமதிக்காதீங்க. லைசன்ஸ் வாங்கி கொடுத்த பிறகு 18 வயசு ஆன பிறகு அவங்க ரோட்ல வண்டி எடுத்துட்டு போறாங்கன்னா ஹெல்மெட் போட்டுட்டு தான் போகணும். இந்த இதை வந்து நீங்க ஆழமான கருத்தை பதிய வைக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. இது பெற்றோர்கள் மட்டும் இல்லாமல் ஆசிரியர்கள், பள்ளிகள், கல்லூரிகள் ஆகிய நிறுவனங்களில் பணிபுரியும் ஆசிரியர் பெருமக்களும் விரிவுரையாளர் பெருமக்களுக்கும் இந்த ஒரு விழிப்புணர்வு மூலமா அந்த பசங்க பிள்ளைங்க மத்தியில ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு போக்குவரத்து காவல்துறை சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.